இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உருவாக்குவோம் புதிய அரசியல் வரலாறு.
நீங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், மானம் காக்கும், மக்கள் நலன் காக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தஞ்சை மாவட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக செந்தமிழன் சீமான் அவர்களால் களமிறக்கப்படுகிறார் பேராசிரியர் செந்தில்நாதன் அவர்கள். யார் இந்த செந்தில்நாதன்? தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் ஒன்றியம் பாளையப்பட்டி தெற்கு ஊராட்சியை சேர்ந்த கூனம்பட்டியில் தமிழ் திரு ஜெயமணி அம்மாள், தெய்வ திரு துரைராஜ் ஆகியோருக்கு பிறந்த பனிரெண்டு பிள்ளைகளில் ஒன்பதாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜனவரி பதினேழாம் நாள் பிறந்தார். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததால் உழைத்தே பிழைக்க வேண்டும் என்கிற நிலையில் உடன் பிறந்த அனைவருமே வறுமையால் கல்வியை தொடர முடியாமல் போகவே அந்த குடும்பத்தில் பள்ளிக்கு சென்ற ஒரே மகனாக செந்தில்நாதன் வளர்ந்தார். ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் செங்கிப்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் பயின்றார். கணித பிரிவில் பயின்ற இவர் பொதுத் தேர்வில் பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் பெற்றார். அதனைத் தொடர்ந்து பொறியியலோ மருத்துவமோ படிப்பதற்கான வசதி இல்லாமையால், குடும்ப வறுமை அதற்கு இடம் கொடுக்காமையால் தஞ்சாவூர் சரபோஜி கல்லூரியில் வேதியியல் பிரிவில் தனது இளங்கலை படிப்பை தொடர்ந்தார். தானே சம்பாதித்து படிக்க வேண்டிய நிலையில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடந்த இளங்கலை கல்லூரி தேர்வில் முதல்நிலை மற்றும் தனி சிறப்பு என்கிற நிலையில் வெற்றி பெற்றார். முதுகலை கல்வியை தொடர்வதற்கு குடும்ப சூழல் இடம் கொடுக்கவில்லை என்பதால் பகுதி நேர வேலை செய்து கொண்டு கணிப்பொறி பயன்பாட்டு பட்டய படிப்பை ஜமால் முகமது கல்லூரியில் ஓராண்டு பயிற்சியாக மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதுகலை வேதியியல் படிப்பை திருச்சி தூய வளனார் கல்லூரியில் தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதுகலை பட்டத்தை தனி சிறப்புடன் பெற்ற இவர் சம்பாதித்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாய நிலையில் மருந்து தயாரிப்பு நிறுவனம் ஒன்றில் இளம் ஆய்வாளராக பணிக்கு சேர்ந்தார். இவர் முதுகலையை படித்து முடிக்கும் வரை வீட்டில் மின்சார இணைப்போ தொலைக்காட்சியோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பணிக்கு சேர்ந்த ஒரு மாதத்திற்குள் மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்ற தீராத பெருங்கனவால் பணியை துறந்துவிட்டு வீடு வந்தார். அதன் பிறகு வருமானத்திற்கு ஏற்ற அளவில் தனது கல்லூரி படிப்பை தொடர முயன்றார். புதுக்கோட்டை மாமன்னர் அரசு கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக சேர்ந்து கொண்டு பகுதி நேர முனைவர் பட்ட ஆய்வினை பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்தார்.
கல்லூரியில் வேலை பார்த்து கொண்டே மத்திய அரசின் ஆய்வுத்துறைக்கான தேர்வை எழுதி வெற்றி பெற்று மாதந்தோறும் கிடைத்த உதவித்தொகையை கொண்டு முழுநேர ஆய்வுப் பணியை பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து செய்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆய்வு படிப்பை தொடங்கிய இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிக்க வேண்டிய நிலையில் ஈழத்தில் நிகழ்ந்த இனப்படுகொலை காலகட்டத்தில் போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் பங்கு பெற்று தொடர்ச்சியாக இயங்கியதால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் தனது ஆய்வு பட்டத்தை நிறைவு செய்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஆஸ்திரேலிய நாட்டின் சிட்னி நகரில் நடந்த கணக்கீட்டு மற்றும் ஆற்றல் வேதியியலில் தலைசிறந்த ஆய்வாளர்கள் கூடிய பன்னாட்டு கருத்தரங்கில் W A T O C two thousand eight என்கிற கருத்தரங்கில் இந்திய ஒன்றிய அரசின் உதவித்தொகையோடு சேர்ந்து ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஆய்வு பட்டத்தை முடிக்கும் போது குவாண்டம் மெக்கானிக்ஸ் பிரிவில் சர்வதேச அரங்கில் ஏழு கட்டுரைகளை சமர்ப்பித்து முடித்திருந்தார். இதனால் இவர் ஆய்வு பட்டத்தை முடித்திருந்த அந்த ஆண்டிலேயே ஐரோப்பிய யூனியனால் வழங்கப்படுகின்ற மிக சிறந்த ஆய்வு பரிசான மேரி கியூரி ஆய்வு விருதினை பிரான்ஸ் நாட்டின் சார்பாகவும் சுவிட்சர்லாந்து நாட்டின் சார்பாக சுவிஸ் பெடரல் கமிஷன் ஆய்வு பரிமாற்ற விருதையும் பெற்றிருந்தார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை சமயத்தில் தமிழ் ஈழத்திலே இனப்படுகொலை செய்து முடிப்பதற்கு துணை நின்ற காங்கிரசுக்கு எதிரான பரப்புரையில் தஞ்சாவூர் சிவகங்கை பூங்காவில் நடந்த பரப்புரையின் போது செந்தமிழன் சீமான் அவர்களை சந்தித்து அன்றிலிருந்து அரசியலாக அவரை பின்தொடர்ந்து வருகிறார். தான் வெளிநாட்டில் ஆய்வு முதுமுனைவர் படித்துக் கொண்டிருக்கும் போது இனப்படுகொலைக்கு எதிரான ஜெனீவா பேரணியில் கலந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஐநா மன்றத்தில் மனு கொடுத்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் இவருக்கு திருமணம் நடந்தது. பதினைந்து மாதங்கள் ஆய்வு பணி முடிந்த பிறகு பதினைந்து மாதங்கள் அவர் செய்த ஆய்வின் பயனாக சர்வதேச ஆய்வரங்கில் பத்து ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்தார். தன்னுடைய ஆய்வு கட்டுரையை ஸ்பெயின் நாட்டில் மேட்ரிட் நகரின் அருகே உள்ள சேண்டியாகோ டி கம்போஸ்டல் நகரில் சர்வதேச கருத்தரங்கில் சமர்ப்பித்தார். பிரான்சில் இவரது ஆய்வக பணி நிறைவுறும் தருவாயில் உதவித்தொகையோடு கூடிய மேலும் இரண்டு நாட்டு ஆய்வு விருதுகள் இவரை தேடி வந்தது. தென் கொரியா நாட்டில் வழங்கப்படும் பிரைன் பூல் ஃபெலோஷிப் மற்றும் இஸ்ரேலிய நாட்டின் ஆய்வுக்காக வழங்கப்படும் Planning and Budget Committee Fellowship இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கான விருதினை ஜெருசலேம் நகரில் அமைந்துள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெருசலேம் என்ற பல்கலைக்கழகத்தில் இருந்து பெற்றார். யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெருசலேம் என்பது நோபல் பரிசு பெற்ற ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்களால் தொடங்கப்பட்டது. ஆய்வாளர்களின் வழிகாட்டலில் இஸ்ரேலில் தனது ஆய்வுப் பணியை தொடர்ந்தார். இந்த சமயத்தில் இஸ்ரேலின் வைஸ்மேன் இன்ஸ்டிடியூட்டில் பேராசிரியராக பணிபுரியும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நோபல் பரிசு பெற்ற அடயி யோனாத் எனும் ஆய்வாளரை சந்தித்து ஆய்வு கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் வாய்ப்பு செந்தில்நாதனுக்கு கிடைத்தது. அந்த பணி இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நிறைவடைய இரண்டாயிரத்தி பதிமூணு பிற்பகுதியில் மீண்டும் பிரான்சில் அணுசக்தி துறைக்கு சொந்தமான ஆய்வகத்தில் ஆய்வு பணியை தொடர்ந்தார். அந்த ஆய்வு பணி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் வரை நீடித்தது. வெளிநாட்டு பணிகளில் கை நிறைய சம்பாதித்தாலும் அண்ணன் சீமான் அவர்களின் அரசியலால் ஈர்க்கப்பட்டு தமிழ் தேசிய அரசியலை வலுப்படுத்தும் நோக்கோடு தமிழ் தேசிய இன எழுச்சி அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அடுத்து ஜெர்மனி நாட்டின் ஹிப்ஸ் ஹெல்மோட்ஸ் யூனிவர்சிட்டியில் முதுநிலை ஆய்வாளர் என்ற பட்டமும் வேலை செய்வதற்கான பணி ஆணையும் பெற்றிருந்த நிலையில் வெளிநாட்டுக்கு செல்வதற்கான விசா உள்ளிட்டவை வழங்கப்படுகின்ற தருணத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரம்மாண்டமான இன எழுச்சி அரசியல் மாநாட்டை திருச்சியில் நடத்தியது. அந்த மாநாட்டில் பேசிய அனைவரின் மீதும் தேச துரோக வழக்கு போடப்பட்டது. வழக்கு வாங்கிய முப்பத்தி மூன்று பேர்களில் பேராசிரியர் செந்தில்நாதனும் ஒருவர். இவ்வழக்கை பெற்ற பிறகு வெளிநாட்டு வேலைக்கு செல்வதற்கு தடை ஏற்பட்டது. அந்த வேளையில் இவர் பெற இருந்த ஊதியம் யூரோ மதிப்பில் மாதம் ஐயாயிரம் யூரோ ஆகும். அது அன்றைய நாளில் இந்திய ரூபாய் மதிப்பில் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு பயணம் செல்வதற்கான தடை ஏற்படவே தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் உள்ள ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் முழு நேர ஆய்வாளராக பணிக்கு சேர்ந்தார். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் பண்பாட்டு பாசறையான வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்றார். தான் பணிபுரிந்த பல்கலைக்கழகத்தின் மத்திய அரசின் செயல் திட்டம் அணுக்களின் இயக்கம் மற்றும் வேதிவினை ஆய்விற்காக மத்திய அரசின் செயல் திட்டமான நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பெற்று ஆய்வினை தொடர்ந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தன்னுடைய ஆய்வு தொடர்பாக கருத்தரங்கு ஒன்றை மாமல்லபுரம் அருகே உள்ள அவருடைய கல்லூரி வளாகத்தில் ஒருங்கிணைத்தார். அந்த ஆய்வு கருத்தரங்கில் நோபல் பரிசு பெற்ற அறிவியலாளர் உள்பட உலகம் எங்கும் இருந்தும் எழுபத்தி ரெண்டு வெளிநாட்டு ஆய்வாளர்களும் ஐம்பத்தி எட்டு உள்நாட்டு ஆய்வாளர்களும் கலந்து கொள்ளும் மூன்று நாள் கருத்தரங்கை தலைமையேற்று நடத்தினார் பேராசிரியர் செந்தில்நாதன். வீரத்தமிழர் முன்னணியின் தீவிரமான செயல்பாடுகளின் அடிப்படையில் பல்வேறு நிகழ்வுகளையும் பொதுக்கூட்டங்களையும் ஒருங்கிணைக்கும் திறன் பெற்ற இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் செந்தமிழன் சீமான் அவர்களால் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். தேர்தல் முடிவுக்கு பிறகு தனியார் கல்லூரியில் செய்து கொண்டிருந்த பணியையும் அதன் பிறகு முழு நேரமாக தமிழ் தேசிய இனத்திற்கான அரசியலை முன்னெடுக்கும் நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து இயங்கி வருகிறார். வீரத்தமிழர் முன்னணி சார்பாக வெளிவருகின்ற வேல்வீச்சு இதழை நடத்துகிறார். தமிழம் பதிப்பகத்தை தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். தஞ்சை பெருவுடையார் கோயிலில் எண்ணூறு ஆண்டுகாலமாக தமிழில் நடத்த முடியாமல் இருந்த குடமுழுக்கை செந்தமிழன் சீமான் அவர்களின் வழிகாட்டுதலோடு நீதிமன்றம் வரை சென்று வெற்றிகரமாக நடைபெறச் செய்தவர். அண்மையில் நடந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு தமிழில் நடைபெறுவதற்கு வழக்கு தொடுத்து வெற்றி பெற்று குடமுழுக்கு தமிழில் நடைபெற காரணமானவர். தமிழர்களின் அரிய சொத்தான ஓலைச்சுவடிகள் களவு போவதை தடுப்பதற்காக வழக்கு தொடுத்து இன்றும் போராடி கொண்டிருக்கிறார். தமிழ் தேசிய இனத்திற்காக தன்னையே ஒப்படைத்த ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் களம் காண்கிறார். தமிழ் தேசிய இனத்தின் மீட்சிக்காக தன் வாழ்க்கையை ஒப்படைத்து இன்றைக்கும் அரசியல் களத்தில் நிற்கின்ற பேராசிரியர் செந்தில்நாதன் அவர்கள் அரசியல் வழிகாட்டியாக செந்தமிழன் சீமான் அவர்களையும், மரபு வாழ்வியல் வழிகாட்டியாக ஆசான் செந்தமிழன் அவர்களையும், தனது உயிருக்கு மேலான தலைவராக மேதகன் அவர்களையும் நேசித்து களப்பணி செய்து வருகிறார். திருவையாறு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை மேற்கே கரிகால பெருவளத்தான் கட்டிய கல்லணையில் தொடங்கி கிழக்கே பாபநாசம் அருகே உள்ள மாத்தூர் வரையும், வடக்கே கொள்ளிடம் ஆற்றினுடைய தெற்கு கரை தொடங்கி தெற்கே செங்கிப்பட்டி வரையும் செங்கிப்பட்டி வரையிலும் நீள்கின்ற முன்னூத்தி பதினான்கு வாக்ககங்களை கொண்ட பெரியதொரு தொகுதியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கூனம்பட்டியை சேர்ந்த சாமிநாதன் மேற்கொண்டார் என்கின்ற ஜமீன்தார் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அதனை அடுத்து வந்த தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் காங்கிரஸ் கட்சி மீண்டும் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை திருவையாறு சட்டமன்ற தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இருவரும் திராவிட கட்சிகள் மாறி மாறி வெற்றியடைந்திருக்கின்றனர். திருவையாறு தொகுதியை பொறுத்தவரை மிக முதன்மையாக தொழிலாக தொண்ணூறு விழுக்காடு நெல் சாகுபடியும், காவிரி கரையினுடைய படுகை பகுதிகளில் கரும்பு, வாழை மற்றும் வெற்றிலை சாகுபடியும் மிகுதியாக நடைபெறும் தொகுதியாகும். கல்லணையில் வந்து சேருகின்ற காவிரி அதன் பிறகு கொள்ளிடம், வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி என்கிற ஐந்து ஆறுகளாக பிரிந்து திருவையாறு என்கின்ற புகழ்மிக்க பெயரை சூட்டிக்கொண்டு இந்த தொகுதியின் நிலம் முழுமைக்கும் வளமானதாக்கி செல்கின்றது. ஆனால் இந்த தொகுதியில் மாறி மாறி தேர்வு செய்யப்பட்ட திராவிட கட்சியினரோ விவசாயத்தினுடைய வளர்ச்சிக்கும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்திற்கும் எந்த விதமான உறுதியான திட்டங்களையும் இதுவரை கொண்டு வரவில்லை. மாறாக ஆறுகளின் குறுக்கே தடுப்பணை கட்டுகிறோம் என்ற பெயரில் மணலை அள்ளி விற்பதும், அதே போல சாலை விரிவாக்கம் செய்கிறோம் என்ற பெயரில் வேளாண் நிலங்களை அழித்து சாலை கொண்டு வந்து அதன் மூலமாக வருமானம் ஈட்டுவதுமாக இருந்து வருகிறார்கள். இந்த கொடிய நடைமுறையை ஒழித்து கட்ட வேண்டும் என்றும், திருவையாறு தொகுதியின் முதன்மை தொழிலாக இருக்கின்ற விவசாயம் வளர்ச்சி பெற வேண்டும் என்றும் மக்கள் மாற்றத்தை நோக்கி ஏங்கி நிற்கிறார்கள். மக்களின் மனதில் உருவாகி இருக்கின்ற மாற்றம் வாக்ககத்தின் வழியாக அரசியல் வாழ்வியலை நிறைக்கும் பொழுது மாற்றம் உருவாகும். திருவையாறு தொகுதியின் மக்களினுடைய மாற்றத்திற்கான கட்சியாக நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து களமாடி வருகிறது. நாம் தமிழர் கட்சி என்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, மக்களுக்காக உழைக்க. அரசியல் என்பது வருமானம் அல்ல, இனமானம் காக்கும் பணியாகும் என்கின்ற கொள்கையோடு நாம் தமிழர் கட்சி செந்தில்நாதன் அவர்களை திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் தகுதிமிக்க வேட்பாளராக மக்கள் முன்னே நிறுத்துகிற. தமிழர்களின் உரிமைகளை காக்க உங்களுடைய வாக்குகளை விவசாயி சின்னத்தில் அளித்து நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்குமாறு வேண்டுகிறோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் வாழ்க, நாம் தமிழர்.